வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எஸ்ஆர்பியில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான சம்மு கொடுத்துருக்காங்க. இது 2020 எஸ்ஆர்பியில் கேட்டப்பட்ட சம். ஓகே, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங் ஸ்டாக் 5,000. ஓகே, பர்ச்சேஸ் கொள்முதல் வந்து 37,000, டைரக்ட் எக்ஸ்பென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1,500 ரூபா. அதுக்கப்புறம் வந்து க்ளோசிங் ஸ்டாக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7,500 ரூபா, ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்ஸு 3,000 ரூபா, விற்பனையானது வந்து 60,000. நிகர லாபம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்த லாபம் மட்டும் கேட்டால் வியாபார கணக்கோட நிறுத்திக்கலாம். நிகர லாபம்னு கேட்டால் லாப நட்ட கணக்கும் போடணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, வியாபார கணக்கில் எந்தெந்த டிவிஷன்ஸ், எந்தெந்த இனங்கள் வரும் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கணும். லாப நட்ட கணக்கில் எந்தெந்த இனங்கள் வரும் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கணும். வியாபார கணக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தொடக்க சரக்கிருப்பு வரும், அதே மாதிரி இறுதி சரக்கிருப்பு வரும், கண்டிப்பாக கொள்முதல் வரும், விற்பனை வரும், அதுக்கப்புறம் கண்டிப்பாக நேரடி செலவுகள் என்னென்ன அப்படின்றது வரும். சரிங்களா? இதில் நேரடி இது வியாபார கணக்கில் வராத ஒரே ஒரு டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த இயக்க செலவு மட்டும் உங்களுக்கு வந்து வியாபார கணக்கில் வராது. சரி, சம் பார்ப்போமா? ஃபஸ்ட்டு வியாபார கணக்கு. வியாபார கணக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பற்று பக்கம் முதல்ல செய்யணும். பற்றுனா நம்ம கைவிட்டு செலவு பண்ணுறது. வியாபாரம் தொடக்க சரக்கிருப்பு 5,000. சரிங்களா? கொள்முதல் 37,000. இதெல்லாம் நம்ம கையில் காசு போட்டு வாங்குனது 37,000. நேரடி செலவு வந்து ஒரு 1,500. சரி, வரவு பக்கம் என்னென்ன எழுதணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விவரம் வந்து இறுதி சரக்கிருப்பு 7,500 ரூபாய் எழுதணும், விற்பனை 60,000 எழுதணும். ரெண்டுத்தையும் டேலி பண்ணோன்னா உங்களுக்கு எந்த வேல்யூ அதிகமாக வருதோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் அதுக்கு ஈக்குவலண்ட் வேல்யூ போட்டு டேலி பண்ணணும். ஓகே, இது பக்கம் கூட்டினா 67,000, இந்த பக்கம் அதாவது பற்று பக்கம் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 54,000 வரும். ஓகே, உங்களுக்கு மொத்த லாபம் மீதி இருக்கிற அந்த டிஃப்ரென்ஷிய ஆகிற தொகை தான் வந்து மொத்த லாபம். மொத்தம் 13,500 ரூபாய் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆகும். இதை வந்து என்னென்னா மொத்த லாபம் கீழே இறக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு லாப நட்டு கணக்குக்கு கொண்டு வரணும். ஏன் லாப நட்ட கணக்கு போடணும்? நிகர லாபம் வேணும்னா லாப நட்ட கணக்கு போடணும். சரிங்களா? இப்போது இதை வந்து அது முன்னாடி வந்து பற்று வரவுன்னு பிரித்தோம் இல்லையா, இதுவும் பற்று வரவு தான். ஆனால் இந்த பக்கம் தலைப்பு என்ன கொடுக்கணும்? நட்டம். இந்த பக்கம் மொத்தம் லாபம் அப்படின்னு கொடுக்கணும். மொத்த லாபம் கீழ் இறக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேல்யூ முன்னாடி டிஃப்ரென்ஸ் ஆன வேல்யூ வந்து 13,500 ரூபாய் எடுத்துகிட்டு வரணும். இதே வந்து இங்கே அந்த இன்னும் வந்து ஒரே ஒரு இனம் மட்டும்தான் நம்ம விட்டு வச்சிருந்தோம். அது வந்து இயக்க செலவு 3,000. ஓகேவா? அது வந்து நமக்கு ஒரு எக்ஸ்பென்ஸு. ஸோ அது வந்து ஒரு நஷ்டம் தான். 3,000 ரூபாய் இயக்க செலவுன்னு போடணும். இப்போது சேம் இதே மாதிரி 13,500 ரூபாய்க்கு இங்கே டேலி பண்ணோன்னா 10,500 ரூபாய் இந்த டிஃப்ரென்ஸ் வேல்யூ தான் நிகர லாபம் அப்படின்னு சொல்கிறாங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த சம்மு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியாக இதை கற்றுக்கணுன்னா ஃபஸ்ட்டு எந்தெந்த இனங்கள் எந்தெந்த பக்கம் போடணுன்றத பார்த்துக்கோங்க. டெஃபினட்டாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன் கோஆப்ரேட்டிவ் ரிகார்டிங்காக. Thank you.